இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படும் ராசி கட்டங்களில் ஏழாவதாக வரும் ராசி தான் துலாம் ராசி. இந்த ராசியின் அதிபதியாக இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவானே இருக்கிறாருங்க. துலாம் ராசி சுக்கிர பகவானோட ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில பிறக்கும் நபர்களோட குடும்பம் பெரும்பாலுமே ஓரளவுக்கு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்கும். இந்த ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல தோற்ற பொலிவோடு பிறரை கவர்ந்திருக்கும் கவர்ச்சி தன்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இத்தகைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கா காலங்களாக அமைய போகிறதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சில பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ராசியாதிபதி சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால சில சங்கடங்கள் வந்தால் கூட அதை ஈஸியாக நீங்கள் அதை செஞ்சு முடிச்சிருவீங்கன்னே சொல்லலாம். நஷ்டங்கள் இல்லாமல் சமாளிக்கும் ஆற்றலையும் உங்களுக்கு கொடுக்குவாருன்னே சொல்லலாங்க. ராசிநாதனின் பலம் உங்களோட வாழ்க்கை சகல வழிகளும் உயர்த்தும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான நிலையில இருக்குங்க. விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம் அமைய போகுதுங்க. ராசியோட பலத்தை அதிகப்படுத்துவது குருவினுடைய சுப பார்வைங்க. சுபகாரியங்கள் முடிக்காம இருந்தால் நல்ல முறையில் முடிவாகக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாங்க. முன்னேற்ற பாதையை நோக்கி நகர்வதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர்வீங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. அது என்ன விஷயம்? யாருடனும் பகை ஏற்படுத்தி கொள்ள வேணாங்க. நீங்கள் ஒன்று பேச அதுவே வேறொரு கோணத்தில் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ள தற்காலிகமான மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. அதனால் சிறு பிரிவுகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாம். செவ்வாய் சனி பார்வை வாகனங்களை இயக்குவதிலும் பயணத்திலும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக மாலை நேரத்தில் நீங்கள் விலகி விளக்கு ஏற்றி நரசிம்மரை வணங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு பல பலன்கள் உங்களுக்கு காத்திருந்தா கூட கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, சந்திரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபாதிப ஸ்தானத்தில் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிறப்பான பலன்கள் என்ன காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. ராசிநாதன் சுக்கிரன் தனலாபத்தை தரப்போகிறாரு. அடுத்தவங்களுக்கு உதவுவதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தால் செலவுகள் ஏற்படுங்க. கோபத்தால் சில்லறை சண்டைகள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் சிறப்பாகவே இருக்குங்க. அதேமாரி பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் உங்களை நாடி வரக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். பெண்களுக்கு சேமிக்கும் பழக்கம் அதிகரிக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சக மாணவர்களுடன் பழகும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பழக வேண்டிய ஒரு காலமே சொல்லலாம். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைய போகுதுங்க. உங்களுக்கு பல வாய்ப்புகள் காத்திருக்கும். இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாம். முயற்சிகள் தடைகள் எது வந்தாலும் கூட உங்களோட குரு பகவானின் வல்லமையால் அதை எல்லாமே முறியெடுத்து வெற்றி பாதையில் பயனடைக்கக்கூடிய ஒரு காலன்னு சொல்லலாங்க. தாய் வழி உறவினர்களுடன் சின்ன கருத்து வேறு வேறுபாடுகள் மோதல்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு வராமல் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்களுடன் சின்ன கருத்து மோதல்கள் வரவும் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி லாபகரமான தொழில்களில் முதலீடு செய்யுங்க. எதிர்காலத்திற்கு சேமித்து வைக்கும் நேரமாக இந்த நேரமானது அமைய போகுதுங்க. வீண் ஆடம்பர செலவுகள், தேவையில்லாத வீண் பேச்சுகள் எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வேலை இல்லாதவங்களுக்கு மீண்டும் பணியில் சேர பொன்னான காலமாக இந்த காலமானது அமையப்போகிறது. அதே மாதிரி மேலிடத்தில் உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. வேலை செய்யும் இடத்துல உள்ள பிரச்சனைகளை நிதானமாக அணுகுமுறையுடன் சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில்துறையினருக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் கூட நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க. பரிகாரமாக மகாலட்சுமியை நீங்கள் வணங்கி வர்றது உங்களோட கடன் பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளுமே தீருன்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இன்று உலகெங்கிலுமே பல கோடி மக்கள் வாழ்கிறாங்க. இதில் பாதிக்கும் மேற்பட்டவங்க வறுமை நிலையிலும் பொருளாதார ரீதியாக நடுத்தர நிலையிலும் தான் வாழ்கிறாங்க. மறுபுறம் சிலர் மிகுந்த செல்வப்போடு பலவிதமான இன்பங்களையும் அனுபவித்து வாழ்கின்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதற்கு சமூக பொருளாதார ரீதியான காரணங்களை நாம் குறை சொன்னால் கூட ஒரு மனிதனோட இன்பமான அல்லது துன்பமான வாழ்க்கை வாழ்வதை அவனோட பிறக்கும் ராசி நேரம் கொண்டு நம்ம அறியப்படலாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இன்பங்களையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கும் யோகம் கொண்ட துலாம் ராசிக்காரர் பற்றியும் அவங்களோட வாழ்வில் சிறப்பை சிறப்பாக அமைய சில பரிகாரங்களை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுனே சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரர் தங்களோட வாழ்வில் பல நன்மைகளையும் அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரரோட படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை ஸ்துதித்து வணங்க வேண்டுங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பித்து, அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை கற்கண்டுகள் போன்றவற்றை நைவேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்குறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி வருடம் ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோயிலுக்கு சென்று ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் சென்று நீங்கள் வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. சுக்கிரன் பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறதுங்க. எனவே வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை நீங்கள் தானமாக வழங்குவதாலும் பசுமாடுகள், நாய்கள், குரங்குகள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு உணங்கு உணவு வழங்குவதாலும் சுக்கிர பகவானின் கருணையான பார்வை உங்கள் மீது பட்டு உங்களோட சுக்கிர தோஷத்தை போக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டு பெண்களையோ அல்லது மற்ற பெண்களையோ திட்டுவதோ அடிப்பதோ அவமானம் செய்வதோ இது எல்லாமே தவிர்த்தால் சுக்கிரனின் அருளும் லட்சுமி தேவியின் அருளாசியும் உங்களுக்கு கிடைக்குங்க. பொருளாதார ரீதியில் பல நன்மைகளை உண்டாக்குன்னு சொல்லப்படுதுங்க. கோயில்கள், மடங்கள் போன்றவற்றுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற வெண்ணெய் கட்டிகளையும் பசும்பாலையும் தானமாக அளிப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. உங்களோட ராசிக்கு சுக்கிர பகவான் சுக்கிர பகவானை நவகிரகங்களில் நீங்கள் வணங்குவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரைக்குமே தானத்திலே தானம் சிறந்த தானம். நீங்கள் தானம் செய்யுங்க, உங்களுடைய ராசிக்கு சிறப்பாகவே உங்களுக்கு வாழ்க்கை அமையுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய முன்கோபத்தை குறைச்சிட்டிங்களா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. எதையுமே முன்கோபத்தோடு நீங்கள் செய்யாதுங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை தேடித்தரனே சொல்லலாங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் தானம் செய்யுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை திட்டாதீங்க, திட்டுறதுனாலையும் ரொம்பவும் மனக்கவலை ஏற்பட்டு விடுன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mass Multimedia வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க.
நீங்கள் மறக்காமல் துலாம் ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு எந்த பகவான் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்கப்படுங்க. நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்டு இல்லைன்னா சொந்தக்காரர் யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவை துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views.